ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகளினால் தொடப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ, தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார், மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார், மன உருக்கத்திலும் அவரை போல மன உருக்கம் உள்ளவர் வேறு யாருமே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவரையும் பலப்படுத்துகிற மேன்மைப்படுத்துகிற தேவன் ஒருவரையும் வேண்டாம் என்று ஆமென் அவர் புறக்கணிக்கிற தேவனே அல்ல. வேதம் சொல்லுகிறது, எல்லாரையும் அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிறவர், எல்லாரையும் அன்போடு அரவணைக்கிறவர், தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் கைவிடாத, புறம்பே தள்ளாத நல்ல ஒரு நேசர் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாவிகளை ரட்சிக்க அவர் உலகத்திற்கு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாய் பாவிகளை புறக்கணிப்பார்கள், தவறு செய்கிறவர்களை ஒதுக்குவார்கள், தப்பு செய்தவர்களை தண்டிப்பார்கள். ஆனால் தேவனோ அவர்களை கூட புறக்கணியாமல் அவர்கள் பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலையாகும்படிக்கு ஒரு விமோச்சத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பாதையை காட்டி அவர்களுக்கு ஒரு தெளிந்த ஒரு பாதையில் அவர்களை கொண்டு போய் நிறுத்தி அவர்களையும் நேசித்து அன்பாய் அரவணைக்கிறதான ஒரு உள்ளம் கொண்டவர் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில், ஒதுக்கப்பட்ட நிலைமையில், ஆமென், உறவுகளால் மற்றவர்களால் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையில், கண்ணீரோடு வேதனையோடு உடைந்த உள்ளத்தோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை புறக்கணியாத தேவன், நான் உன்னை விட்டு விலகாத தேவன், உன்னை கைவிடாத தேவன், உன்னோடு கூட இருந்து உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன், உன்னை நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் ஒருவரையும் புறக்கணிக்கவே மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குடும்பம் உங்களை புறக்கணித்ததா? நண்பர்கள் புறக்கணித்தார்களா?
உறவுகள் உங்களை ஒதுக்கினார்களா? ஆண்டவர்கிட்ட வாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா என்கிட்ட அடைக்கலம் இருக்கு, என்கிட்ட இடம் இருக்கு, என் மார்புல சாய்ந்து கொள்வதற்கு. ஆமேன். பறந்து விரிந்த என்னுடைய மார்புல நீ வந்து சாய்ந்து கொள்ளலாம், என்னுடைய அன்புல நீ ஆமேன் சோத்திரம் திளைக்கலாம் என்று கர்த்தர் நம்மை அன்போடு கூட அழைக்கிறார். உங்களையும் தேவன் இன்றைக்கு அழைக்கிறார். தேவனை மாத்திரம் உறுதியாய் பிடித்து கொள்ளுகிற, உறுதியாய் அவரை சேவிக்கிற, நம்பி இருக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயம் இந்த தேவன் உங்களை கடைசி மட்டும் நடத்த அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களை நடத்துவார். சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதியும். பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.